சாமி ஆடுற உடல்ல கட்டு இருந்துச்சு அப்படின்னா தெரிகிற 10 அறிகுறிகள்ங்க. சாமி ஆடுற சாமியையும் சரி, சாமி ஆடிகளையும் கட்ட முடியாது, தெய்வத்தை கட்ட முடியாது. அதே சமயம் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளையுமே கட்ட முடியாது. ஆனால் ஒரு சில நேரங்களில் கட்டலாம், ஒரு சில நேரங்களில் மறிக்கலாம், ஒரு சில நேரங்களில் முடக்கப்படலாம். அதைத்தான் நான் அறிஞ்சதை அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க. சாமி வர்றது அப்படிங்கிறத, நம்ம மேலே ஒரு சாமி வருது அப்படின்னா அந்த சாமியை ஏன் கட்டணும், ஏன் மறிக்கணும், ஏன் முடக்கணும், அதனால என்ன கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தா நிறைய இருக்கு. குலதெய்வ சக்தியை நாம் அதிகமாக உணர மாட்டோங்க, புரிஞ்சுக்க மாட்டோம். எல்லாரையும் சொல்லலை, ஒரு சில பேரை சொல்றேன். அந்த சக்தியோட மகத்துவத்தை நாம சரியா புரிஞ்சுக்க மாட்டோம், நாம சரியா உணர மாட்டோம். அந்த மகத்துவத்தை, அந்த சக்தியை புரிஞ்ச ஒரு சில பேர் இருக்காங்கல்ல, அவங்க அந்த சக்திக்காக எந்த நிலைக்கும் போவாங்க. அப்படி செய்கிற ஒரு செயல்தான் அந்த கட்டு. சரி, அது எப்படிங்க கட்ட முடியாதுன்னு சொல்றீங்க, அப்புறம் எப்படிங்க கட்டப்படுது, எப்படிங்க ஒரு சில சாமியாடிகள் அதுக்கு உட்படுறாங்கன்னு ஒரு சில அறிவார்ந்த பெருமக்கள் கேட்கலாம். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கிறோனுங்க. தெய்வம் இருக்கு அப்படின்னா அந்த தெய்வத்துக்கு பலம், குலதெய்வத்துக்கு பலம் யாரு தெரியுமா? குலமக்க. அந்த குலமக்க, அந்த குலமக்களுக்கு எப்படி அந்த குலமக்க அந்த குலதெய்வத்துக்கு பலமா இருக்காங்களோ அதே மாதிரி அந்த குலதெய்வத்தை சுமக்கிற அந்த சாமியாடிக்கும் அந்த குலமக்க பலமா இருக்கணும். சாமிக்கே பலம் யாரு? அந்த சாமியை வணங்குற மக்க. அந்த சாமி வர்ற அந்த சாமி ஆடிக்கு பக்க பலமா யாரு இருக்கணும் அப்படின்னா அதே அந்த குலமக்கள் தான். யாரு அப்படின்னா அங்காளி வங்காளியதே, வேற யாரும் இல்லை. இப்போ ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து உண்மையா அவர் மேல சாமி வருது, துடியா வருது, எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க. அப்ப அந்த வந்துருச்சு அப்படின்னா அவர் மேல இருக்கிற சாமி அந்த இடத்துல மதிக்கப்படணும்ல, வணங்கப்படணும்ல. அப்ப அந்த இடத்துல ஒரு சில எப்படி சொல்றது அப்படின்னா கூட நிக்காம விலகி நிற்கும் போது அந்த தெய்வத்தை சுமக்கிற அந்த சாமியாடிக்கும் அந்த இடத்துல ஒரு பலவீனமா ஒரு நிலை ஏற்படும் போது அந்த இடத்துல அவர் அங்க கட்டப்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்ல வரேன். இதெல்லாம் வந்து ஒரு சில வார்த்தைகளை சொல்லி புரிஞ்சிட முடியாது. இருந்தாலும் என்னால் முடிஞ்ச அளவு புரிய வைக்க முயற்சி பண்றேன். சரிங்க. குலமக்க கூட இல்லைங்க, பலம் இல்லை, பலவீனமாகுது. அப்ப அந்த சாமியாடிய கட்டுனா எது மாதிரி அறிகுறிகள் அவருக்கு தெரியும்? 10 அறிகுறிகள் என்ன?
எடுத்துக்கோமே, என் மேலே ஒரு சாமி வருது, என்னைய கட்டுறாங்க, என்னைய கட்ட முயற்சிக்கிறாங்க அப்படிங்கிறப்ப எனக்கு எது மாதிரியான அறிகுறிகள் தெரியும் அப்படிங்கிறது. ஏன் அப்படின்னா ஒரு விழிப்புணர்வு பதிவு தான். தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி பெருமக்கள் இருக்காங்கல்ல, உண்மையும் நீதியும் நேர்மையுமா எதுக்குமே ஆசைப்படாம இருக்கிற அந்த சாமியாடி பெருமக்கள் இருக்காங்களா, அவங்களுக்காக நான் அறிஞ்சதை என்னுடைய தனிப்பட்ட கருத்தை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஏன் அப்படின்னா சுதாரிக்கணும். ஏன் அப்படின்னா அதுல இருந்து நம்மளை பாதுகாக்கணுங்கிறதுக்காக. சரி, முதல் அறிகுறி என்ன? என் மேல இருக்கிற சாமி எனக்கு ஒரு கட்டு இருக்கு அப்படின்னா எனக்கு முதல் அறிகுறி என்ன அப்படின்னா, எனக்கு தவறான விஷயங்கள் என்னென்ன விஷயங்கள் கனவுல தெரியுதோ அதை அப்படியே நினைவுல, அதாவது உண்மையா அது நடக்கும். இரவு தெரிகிற அந்த ஒரு தவறான செயல் பகல்ல நடக்கும். எப்படி சொல்றது அப்படின்னா, நான் ஓடி போய் ஏதாவது ஒரு சாக்கடையில விழுகிற மாதிரி ஒரு சில விஷயங்கள், ஒரு தவறான ஒரு எண்ணம், ஒரு சிந்தனை, அது எல்லாமே காலையில நடக்கும். காலையில இல்லைன்னா அடுத்த 3 நாட்கள் நடக்கும். சரி, இது ஒண்ணு முதல் அறிகுறி. இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, அமாவாசை அந்த நாட்கள் இருக்குல்ல, அந்த அமாவாசை நாட்கள்ல எனக்கு ஏதாவது ஒரு சில கட்டுகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த நாள் எனக்கு சரியான நல்ல நாளா இருந்துடாது. அமாவாசை மட்டும் இல்லை, இது போன்ற ஒரு சில நாட்கள், ஒரு சில எப்படி சொல்றது அப்படின்னா நம்மளை பலம் இழக்க செய்யும் ஒரு சில நாட்கள்ல நாம சரியா இயங்க முடியாது, நம்மளுடைய சிந்தனை, நம்மளுடைய செயல். சரி, இது ரெண்டாவது அறிகுறி. மூணாவது அறிகுறி என்ன அப்படின்னா, நான் போய் சாமியை நான் வணங்குறேன், என் மேல இருக்கிற சாமியை நான் தட்டி எழுப்புறேன், என் மேல வர்ற சாமியை ஊக்கப்படுத்துறேன், என் மேல இருக்கிற சாமியை எனக்குள்ள நான் உணர்றேன் அப்படின்னா, நானே சாமி அழைக்கிறேன், அந்த சாமி என் மேல வா, என்னுடைய சாமியை நான் அழைக்கிறேன், என் மேல அந்த சாமி வருது. வந்ததுக்கு அப்புறம் எனக்கு இது போன்ற அந்த ஒரு சில மறிப்பு, ஒரு சில கட்டு இருந்துச்சு அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த சாமியை விட்டு நான் விலகுற மாதிரி எனக்கு அசுத்தமான ஒரு சில செயல்களுக்கு நான் உள்ளாக்கப்படுவேன். அடுத்து நான் சாமியை அழைக்கவே நான் யோசிப்பேன். இன்னைக்கு உட்காந்துருக்கேன், நல்லா மனசு சுத்தமா இருக்கு, உடல் சுத்தமா இருக்கு, இருக்கிற இடம் சுத்தமா இருக்கப்பா, இப்ப சாமியை அழைப்போம்னு நான் அழைக்கிறேன்ல, அந்த நிலை ஏற்படாது. எப்படி அந்த நிலை ஏற்படாது? ஒண்ணு இருக்கிற இடம் சுத்தம் இல்லாம போயிடும், இல்லைன்னா மனசு சுத்தம் இல்லாம போயிடும், இல்லைன்னா உடல் சுத்தம் இல்லாம போயிடும். இந்த மூணுமே சரியா இல்லாம யாருமே உண்மையா சாமி ஆடுறவங்க சாமி அழைக்க மாட்டாங்க. அடுத்து ஒரு வாரம் 10 நாள், ஒரு மாசத்துக்கு கூட, 6 மாசம், ஒரு வருஷம், 10 வருஷத்துக்கு கூட அந்த தெய்வத்தை நான் அழைக்க முடியாம ஒரு சில நிலைகள் அந்த இடத்துல வந்துடும். இது மூணாவது அறிகுறி. சரிங்க, நாலாவது அறிகுறி என்ன?
ஆலயம் போவோம், கோவில்களுக்கு போவோம், சாமியை வணங்குவோம். நம்ம ஆலயம் போயிட்டு வந்தா நமக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் சரியாயிரும் அப்படின்னு நம்ம ஆலயம் போய் வணங்கி நாம வருவோம். அந்த ஆலயத்திலிருந்து கொண்டு வந்த அந்த விபூதி, அந்த பிரசாதம், அதை நாம அனுதினமும் நாம உபயோகிப்போம். அப்ப அப்படியே நாம நினைச்சு ஒரு சில செயல் செஞ்சாலும் உண்மையா அந்த இடத்துல உடல்ல கட்டு, அந்த சாமியாடிக்கு கட்டு இருந்துச்சு அப்படின்னா, ஆலயம் போயிட்டு வந்து அவர்கள் அந்த அந்த பிரசாதம், அந்த விபூதி அதை நெற்றியில பூசி அதை எடுத்துக்கிற வரைக்கும் நல்லா இருப்பாங்க. அதற்கப்புறம் அந்த பழைய நிலை மறுபடியும் திரும்பும். அந்த பழைய மன உளைச்சல், அந்த பழைய தெய்வத்தை நினைக்காம ஏதோ நாம கொஞ்சம் விலகி நிற்கிற மாதிரி, தெய்வத்தை உணர முடியாம அப்படியே நடக்கும். இது நாலாவது அறிகுறி. சரிங்க. அஞ்சாவது அறிகுறி என்ன அப்படின்னா, என்னை சுற்றி எதிர்மறை சக்திகளோட ஆதிக்கம் அதிகமா இருக்கும். எது மாதிரி ஆதிக்கம் அப்படின்னா, என்னை சுற்றி அதிகமான நான் பேர் ஆசைப்படுறேன், நான் ஆசைப்படுறேன், என்னை நான் ஈஸியா என்னைய சுலபமா என்னைய வீழ வைக்கிற ஒரு சில செயல்கள். எது மாதிரி செயல்கள் அப்படின்னா, பணத்தாலேயோ பொன்னாலேயோ பொருளாலேயோ காமத்தாலேயோ இது போன்ற ஒரு சில செயல்கள், எதிர்மறை சக்திகள் என்னை சுற்றி சூழும். என்னைய சரியா ஒரு சம நிலையில இருக்கிற சாதாரண ஒரு மனுஷனா கூட என்னைய அந்த இடத்துல இருக்க விடாது அந்த எதிர்மறை சக்திகள். எப்ப எனக்கு ஒரு சில கட்டு இருந்துச்சு, என்னை சுற்றி கட்டு இருந்துச்சு, என் மேல சாமி வர்றதுனால எனக்கு மரிப்பு இருந்துச்சு அப்படின்னா இது நடக்கும். சரிங்க, இது அஞ்சாவது. ஆறாவது என்ன அப்படின்னா, எந்த தெய்வத்துக்காக நாம உண்மையும் நேர்மையுமா நாம ஒரு சில நாட்களை அர்ப்பணிச்சு, ஒரு சில நாட்கள்ல கடுமையான நாம விரதம் பிடிச்சு அந்த தெய்வத்துக்காக ஒரு சில விஷயங்களை நாம தனிப்பட்டு அர்ப்பணம் செய்வோம்ல, அதுல எல்லாத்துலயும் ஏதாவது ஒண்ணை நம்மளால அர்ப்பணம் செய்ய முடியாது. புரியுற மாதிரி சொல்றேன். மாச அமாவாசை பௌர்ணமி தெய்வத்துக்கு விரதம் இருப்பீங்க. இப்ப ஏதோ அந்த ஒரு சில நாட்களால என்னால விரதமே பிடிக்க முடியல, அந்த நாட்கள்ல விரதம் பிடிக்க முடியாது. சரி, அந்த நாட்கள்ல நான் இருந்தேன், ஆனா இப்ப என்னால் அந்த நாட்கள்ல இருக்க முடியல. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடுது, ஏதாவது ஒரு தடங்கள் வந்துடுது, ஏதாவது ஒரு விஷயம் என்னைய தடுத்துருது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை ஏற்படும். இப்ப தெய்வத்துக்காக நான் என்னை கடுமையாக என்னை வருத்தி நான் தெய்வத்திற்கு செய்த அந்த அர்ப்பணத்துக்கு அதை தொடர விடாம, அதை செய்ய விடாம அந்த இடத்துல தடை ஏற்படுறது. சரிங்க, இது ஆறாவது அறிகுறி. ஏழாவது அறிகுறி என்ன தெரியுமா? என் மேல வர்ற தெய்வத்தை நானே உணர முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலை.
நல்லா வந்து என் மேலே சாமி வந்துச்சுங்க, நல்லா வந்துச்சு, நல்லா அருள் வாக்கு சொன்னேன், உடல்ல பரிபூர்ணமாக நான் நினைச்சு நின்றுச்சு, நல்லா வந்துச்சு. ஆனால் இப்போ என்னன்னு தெரியலங்க, சாமியை உணரவே முடியலை, சாமி என் மேலே வரவே மாட்டுது, நான் என்ன தப்பு செஞ்சேனே எனக்கு தெரியல, நான் செஞ்ச தப்பை என்ன ஏது நான் தேடிட்டு இருக்கேன், என் சாமி மறுபடியும் என்னை விட்டு ஏன் போச்சு அப்படிங்கிறது எனக்கு புரியலை, நானும் எல்லார்ட்டையும் கேட்டேன், எனக்கு சரியான பதில் கிடைக்கலங்க அப்படின்னு நமக்குள்ள ஏற்படுற நாம நம்ம தெய்வ சக்தியை உணர முடியாத நிலை. சரிங்க, இது ஏழாவது. எட்டாவது என்ன தெரியுமா? எப்படி சொல்றது அப்படின்னா, நான் விருப்பப்பட்டு செய்கிற எந்த காரியத்தையும் என்னால் செய்ய முடியாது. எனக்கு இந்த சாமி எனக்கு பிடிக்குங்க, எனக்கு இந்த பிரசாதம் எனக்கு பிடிக்கும், என் சாமி வேத்துக்கிற, என் சாமி விரும்புகிற இந்த படையல் பிடிக்கும், இந்த பழ வகைகள் பிடிக்கும், இந்த இந்த பல ரச வகைகள் பிடிக்கும், இந்த சாதம் வகைகள், இந்த இந்த சாப்பாடு வகைகள், இந்த தழுகை வகைகள், இது போன்ற ஒரு சில தெய்வங்கள் விட அந்த தெய்வங்களுக்கு ஒரு சில பொருட்கள் பிடிக்கும், உணவுப் பொருட்கள் பிடிக்கும். அந்த உணவுப் பொருட்கள் எதுவுமே எனக்கு பிடிக்காம போயிடும். இப்போ புரியுற மாதிரி சொல்றேனே, கரும்பு நிறையா சாமியை விரும்புவாங்க, கரும்பு நல்லா விரும்பும், சாமியை பெரும்பாலும் விரும்பும். அந்த கரும்பை என்னால் சாப்பிட முடியாது, எனக்கு கிடைக்காது, எங்கே போனாலும் ஒரு முளை கூட எனக்கு கிடைக்காது. அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்போ அந்த தெய்வத்துக்கு பிடிச்சமான விஷயங்கள் நான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன், இப்போ அதை என்னால் அதை ஏற்றுக்க முடியலை, எடுத்துக்க முடியலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை. இது எட்டாவது அறிகுறி. சரிங்க, ஒன்பதாவது அறிகுறி என்ன தெரியுமா? எனக்கு ஒரு கட்டு இருக்கு, ஒரு மரிப்பு இருக்கு, என் மேல என் உடல்ல வர்ற அந்த சாமியை நான் உணர முடியலை அப்படின்னா எனக்கு ஆதரவுக்கு பக்கத்துல யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன் இருக்க மாட்டாங்க? அவங்க இல்லாதனாலதான் எனக்கு இந்த நிலைய. நான் சொன்னேன்ல, பலம் குலதெய்வத்துக்கு பலம் குலமக்க. எப்படி பலம் அப்படின்னா, தெய்வத்துக்கு பூசை புனஸ்காரம், அந்த தெய்வத்துக்கு தேவையான சிறுவிழா பெருவிழா, அந்த தெய்வத்தோட புகழை, அந்த தெய்வத்தோட அந்த சக்தியை நாளுக்கு நாள் அந்த அதிகரிக்கிற அந்த ஒரு விஷயம் யாரால கொடுக்க முடியும்? அந்த குலமக்களால தானே. அதே மாதிரி அந்த குலதெய்வத்தை சுமக்கிற அந்த சாமியாடிக்கு அந்த தெம்பை கொடுக்கறது யாராக இருப்பாங்கன்னா உடன் பங்காளிகள், உடன் சாமியாடிகள், அந்த எல்லையில இருக்க பெரியோர்கள், சிறியோர்கள், அவர்களுடைய அந்த நெருக்கமானது குறையும். இது ஒன்பதாவது அறிகுறி. சரிங்க, 10வது அறிகுறி என்ன? உடம்பு கட்டி கிடக்கு அப்படின்னா 10வது அறிகுறி என்ன அப்படின்னா உளவியல் மாற்றம். என்ன நானே இழக்கிற நிலை, நான் உயிரோட இவ்வளவு காலம் இருப்பனா அப்படின்னு என்னை நானே ஒரு சில நேரங்கள்ல எனக்குள்ள ஒரு கேள்வியை எழுப்புவேன். அது மட்டும் இல்லாம இந்த தெய்வத்துக்கு என்னால என்னைய கொண்டு செலுத்த முடியுமா அப்படிங்கிற ஒரு சில நிறைய கேள்விகள் எனக்கு என் கண்ணு முன்னாடி நிற்கும்.
நம்ம இவ்வளவு காலமா நம்ம அந்த தெய்வத்துக்கு தொண்டு செலுத்தி வந்தோம், இனியும் நாம தொண்டு செலுத்த முடியுமா? நமக்கு ஒரு சில உடல்நிலை பாதிப்புகள் வருமா? நமக்கு தவறான வழி நம்மை விழுங்கி விடுமா? நம்மை சுற்றி இருக்கிற பிரச்சனைகளால் நாம பாதிக்கப்படுவோமா? நம் குடும்பம் பாதிக்கப்படுமா? அப்படிங்கிற எல்லா விஷயங்களும் அந்த கேள்விக்குறி மனசுல வந்து நின்றுக்கிட்டே இருக்கும். இது 10வது அறிகுறி. சரிங்க, இந்த அறிகுறி இருக்கு, இதை எப்படி சரி பண்றது? இதை எப்படி சரி பண்றது அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான். சத்தியமான உண்மையான நேர்மையான மக்கள் இதை சரி பண்ணணும் அப்படின்னா நாளாகும். ஏங்க அப்படி சொல்றீங்க, நாளாகும்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, குறுக்கு வழியில போக தெரியாதுங்க. இப்ப இதெல்லாம் நடக்குது அப்படின்னா யாரோ ஒரு வழியில எங்கிட்டோ ஏதாவது ஒரு திசையில ஏதோ மாந்திரிக தாந்திரிக குலதெய்வத்தோட நம்ம மேல இருக்க சாமியோட மகத்துவத்தை புரிஞ்ச ஒரு சில தீய சக்திகள், ஒரு சில அபரிவிதமான சக்திகள், இல்ல ஏதாவது ஒரு தெய்வ சக்திகளை கூட மடைமாற்றி திசை மாற்றி முகம் மாற்றி நமக்கு எதிராக அதை நடத்திட்டாங்க அப்படின்னா அவர்கள் செய்த செயலை சத்தியமான வழியில நிக்கிற மக்கள் செய்ய மாட்டாங்க. செய்ய மனசு வராதுங்க. செத்தாலும் பரவாயில்லையா, என் கஷ்டம் என்னோட போகட்டும், காலத்துக்கும் சத்தியமான வழியை நான் மாற மாட்டேன், அந்த வழியை விட்டு நான் விலக மாட்டேன்னு நிற்பாங்க. அப்ப என்ன ஆகும்? அவங்கள மாதிரி ஆட்களுக்கு நாள் ஆகும். சரி, எப்படி சரி பண்ண முடியும்? அவர்கள் அந்த உண்மையான தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் அதை எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னா, சிறுக சிறுக சிறுதுளி பெருவெள்ளம் போல ஒரு துளி ஒரு துளியா ஒரு சேத்துல விழுந்துட்டோம், ஒரு பாதாள ஒரு சாக்கடை நரகல்ல விழுந்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அதை நாம நம்மளுடைய உடம்புல இருந்து சுத்தம் பண்ற மாதிரி நம்ம இந்த நம்மை சுற்றி இருக்கும் இந்த கட்டிலிருந்து நம்ம கண்டிப்பா வெளியே வர முயற்சிக்கணும். கஷ்டமாத்தான் இருக்கும், ஆனா முயற்சிக்கணும். யாருமே கூட நிக்க மாட்டாங்க, இருந்தாலும் முயற்சிக்கணும். எப்படி முயற்சிக்கிறது? முடியலையேங்க, எது செஞ்சாலும் முடியலையே. ஆலயத்துக்கு போறோம், சாமியை கும்பிடுறோம், என்னென்னமோ செஞ்சு பார்க்குறோம், ஒண்ணுமே முடியலையே. அப்புறம் எப்படிங்க அதுல இருந்து நாம சரி பண்ண முடியும் அப்படின்னா முடியும், முடியும், முடியும். அந்த ஒரு உளவியல் மாற்றம்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த உளவியல் மாற்றத்தை மட்டும் உங்களுக்குள்ள ஏற்படாம நீங்க பாதுகாத்துக்கணும். அப்படி நீங்க அந்த ஒரு விஷயத்துல நீங்க உங்களை நீங்க அந்த உளவியலா உங்களுடைய சிந்தனை திசை மாறாம இருந்துச்சு அப்படின்னா நீங்க உங்களை சுற்றி இருக்கும் இந்த கட்டை, மாந்திரிக கட்டா எதுவாக இருந்தாலும் அதை வெட்டி தலதனியா முண்டந்தனியா அதை நீங்க உடைச்செறிஞ்சு அதுல இருந்து நீங்க வெளியே வர முடியும். அதுக்கு கூட நிக்கிறது யாரு அப்படின்னா உங்க மேல இருக்கிற சாமி. ஏன் அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு துணையா இருக்கிறது ஒன்னே ஒண்ணுதான், அதுதான் உங்க மேல வர்ற சாமி. அப்ப அதுதான் உங்களுடைய பலம்.
இந்த சாமியாடி என்ன பலம் தெரியுமா? எதுவுமே இருக்காது. சொந்த பந்தம் அங்காளி பங்காளி யாருமே இல்லாட்டினா கூட, பக்கத்துல யாருமே இல்லை, பணம் எதுவுமே இல்லை, பொண்ணு இல்லை, பொருள் இல்லை, எல்லாம் கஷ்டம், யாருமே இல்லாட்டினாலும் உங்க மேல வர்ற சாமி நிக்குதுல, அந்த சாமி தான் உங்களுக்கு பலம். அதை வச்சு நீங்க அதனுடைய கையை பிடிச்சி நீங்க வரணும். எப்படி வரணும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோல பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். கவலைப்படாதீங்க, கவலையப்படாதீங்க. எப்படி வரணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்றேன். அதை நான் கொஞ்சம் ஆலோசிக்கணும். எனக்கு அந்த தெய்வம் அதை கற்றுக் கொடுக்கணும், அதை நான் சொல்லி கொடுக்கணும். அப்போ தான் அதை நான் ஏதோ பொத்தாம் பொதுவாக உங்களுக்கு சொல்லிட முடியாது. இது போன்ற பாதிக்கப்பட்ட பெருமக்கள்ல உண்மையான சத்தியமான மக்கள்கிட்ட உரையாடும் போது தான் அவங்க அதுலேருந்து எப்படி மீண்டு வந்தாங்கங்கிற விஷயங்கள் நமக்கு தெரிய வரும். அதனால கவலைப்படாதீங்க. எதுவாக இருந்தாலும் நமக்குள்ள இருக்கிற சாமி நம்மளை கண்டிப்பாங்க தொட்ட தெய்வம் நம்மளை விட்டு விலகுமா? என்னதான் நடந்தாலும் நம்மளை விட்டு விலகுமா? அணுவளவு விலக. அந்த தெய்வம் நமக்கு வழியை சொல்லி கொடுக்கும், வித்தைகளை சொல்லி கொடுக்கும். அதை நம்ம கை பிடிச்சி, தாய் கை பிடிச்சி வர மாதிரி பிடிச்சி வந்துடணும். அது அடுத்த பதிவில் கண்டிப்பாக பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.